வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்போஸ்தலர் 22:14. நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். The God of our ancestors has chosen you to know his will and to see the righteous one and to hear words from his mouth. கர்த்தரை ஒரு நாள் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்றதுல யாருக்குமே சந்தேகம் கிடையாது, மாற்று கருத்து கூட கிடையாது. எல்லா கிறிஸ்தவர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நாள், அவருடைய பிரசன்னமாகுதல், அவருடைய வருகையில அவரை நாம் எல்லாரும் சந்திக்க வேண்டும். நாம் மாத்திரமல்ல, எல்லாரும் என்று நான் சொன்னேன். அப்ப இந்த இடத்துல நீதிபரரை இந்த மனிதன் தரிசித்தான், அல்லது அவர் தன்னை அவனுக்கு காண்பித்தார். அதன் அடிப்படையில வருகிறதான வார்த்தை தான். அப்ப அதுல இருந்து நீதிபரரை நாம தரிசிக்கிறதுனா என்ன அர்த்தம்? நீதிபரர் என்றால் சில காரியங்களை பார்த்து கொண்டு போகும் பொழுது அது நமக்கு தெளிவாய் புரிய ஆரம்பிக்கும். நீதிபரர் அப்படின்னு சொன்னா நீங்க என்னன்னு அறிந்து கொள்ள வேண்டும். நீதிபரர் என்றால் நீதி உள்ளவர், ரைச்சியஸ் ஆங்கிலத்தில் படிச்சால ரைச்சியஸ், அதாவது அவருடைய கேரக்டரே பாத்தீங்கன்னா ரைச்சியஸ் என்று சொல்லி அர்த்தம். அதாவது நீதி உள்ளவர். எபிரேய பாஷையில் நீங்க பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஷாடேக் அப்படி சொல்லியிருக்கும். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, மெல்கி ஷாடேக், மெல்கிசேதேக் அப்படி சொல்லியிருக்கோம்ல, நீதியின் ராஜா. அதுல இருந்து அந்த வார்த்தை வந்தது. நீங்க கர்த்தருடைய ஒரு நாமத்தை குறித்து சொல்லும் பொழுது, அதாவது ஒரு தன்மையை குறித்து சொல்லும் பொழுது Jehowah சிட்கேனு அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல. Jehowah சிட்கேனு அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? Lord is our righteous, கர்த்தர் எங்களுடைய நீதியாய் இருக்கிறார் என்பது அதனுடைய அர்த்தம். இதுல இருந்து அது வந்தது. என்ன அப்படின்னு சொன்னா கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் மட்டும்தான் நீதி உள்ளவர் என்று சொல்லி அர்த்தம். நீதிபரர் என்று சொன்னால் கர்த்தர் அல்லது இந்த தேவன் மட்டும் நீதி உள்ளவர் என்று சொல்லி அர்த்தம், ரைச்சியஸ் ஒன் என்று சொல்லி அர்த்தம். சரி, அடுத்தது இரண்டாவது, நீதிபரர் என்றால் தேவனுடைய நீதியை நிறைவேற்றியவர் என்று சொல்லி அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒன்னு நீதிபரர் என்று சொன்னால் தேவனை மட்டுமே குறிக்கிற வார்த்தை. இன்னொன்னு நீதிபரர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா அந்த தேவனுடைய நீதியை நிறைவேற்றினவர் என்று சொல்லி அர்த்தம். நிறைவேற்றினபடியால் நீதிபரர், ஜஸ்டிஃபைட் ரைச்சியஸ். அதாவது தேவன் ஒருவரை பார்த்து blameless, approved blameless by God. தேவன் யாரையாவது ஒருத்தரை பார்த்து பிளேம்லெஸ் அப்படி சொல்லுவாரா? இப்ப இயேசு இந்த கீழே வந்திருக்கும் போது அவரை பார்த்து என்ன சொல்லப்பட்டது? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, அன்பிளமிஷ் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா பழுதே இல்லாத ஆட்டுக்குட்டி என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஒருவர் தேவனால நீதியுள்ளவர் என்று சொல்லி அங்கீகரிக்கப்பட்டால் அவர் தேவனுடைய நீதியை நிறைவேற்றினவர் என்று சொல்லி அர்த்தம். ஒன்று, தேவன் நீதி உள்ளவர், ஆதார நீதிபரர். இன்னொன்று, தேவனுடைய நீதியை ஒருவர் நிறைவேற்றினார் என்று சொன்னால் அவரை வேதம் சொல்லுகிறது நீதிபரர் என்று சொல்லி. இது இயேசு Christ வை மட்டுமே குறிக்கும். இதை குறித்து நம்ம பின்னாடி அதிகமாய் பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க கேட்கலாம், நம்மளை குறித்து வேதம் சொல்லுகிறதே நம்ம நீதிமான்கள் என்று, அப்ப தேவனுடைய நீதியை நாம் நிறைவேற்றினோமே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். ஆனால் நாம தேவனுடைய நீதியை நிறைவேற்றினவர்கள் அல்ல, தேவனுடைய நீதியின் பலனை அடைந்தவர்களானபடினால நீதிமான்கள். அதாவது தேவனுடைய நீதி நம்மேல பலித்தது. We were rewarded அல்லது we were gifted. அதாவது righteous என்று சொல்வதான கிஃப்ட் ஈவு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் ஒருவர் நமக்காக நிறைவேற்றினபடியினால அவருடைய நீதியினாலே நாம் என்ன பண்ணிருக்கோம், நீதிமான்களாக மாறி இருக்கிறோம். ஏசாயா 45:21 வசனம். ஏசாயா 45:21, நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாய் யோசனை பண்ணுங்கள், இதை பூர்வ காலம் முதல் கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவங்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறு தேவன் இல்லை, என்னை தவிர வேறொருவரும் இல்லை. எவ்வளவு அழகாய் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் இதெல்லாம் முக்கியப்படுத்தி அவர் சொல்லுகிறார் பாருங்களா. நான் எடுத்தது நீதிபரர் என்பது அவரை ஒருவரை தான் குறிக்கிறது என்பதற்காக இந்த வார்த்தையை நான் எடுத்தேன். ஆனால் எவ்வளவு அற்புதமாய் அவர் வந்து தான் ஒருவர் வேற ஒருவர் இல்லை என்கிறதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார் பாருங்க. பூர்வ காலம் முதல் விளங்க பண்ணினவர், அப்பையிலிருந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறவர், பூர்வ காலம் முதல் கொண்டு பேசி கொண்டிருக்கிறவர், அதாவது அறிவிக்கிறவர். கர்த்தராகிய நான் அல்லவா, நீதிபரரும் இரட்சகருமாகிய ரைச்சியஸ் அவர்தான், சால்வேஷனை கொடுக்கிறவரும் அவர்தான். இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேற தேவன் இல்லை, என்னை தவிர வேற ஒருவரும் இல்லை என்றவர் சொல்லுகிறார். அப்ப நம்ம நீதிபரரை பார்க்கிறபடினால அந்த காரியத்தை மாத்திரம் நீதிபரர் அப்படின்னு சொன்னா இந்த தேவன் மட்டும்தான் நீதிபரர் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. புதிய பாட்டுல லூக்கா 7:29 ஜனங்கள் இப்படி சொல்றாங்க பாருங்களேன். யோவானுடைய உபதேசத்தை கேட்டு ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அவனாலே ஞானஸ்நானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். அப்ப அந்த நாட்களில் ஜனங்களுக்கு யோவான் சரியா அறிவித்து கொடுத்தான், தேவன் ஒருத்தர் தான் நீதிபரர். ஏன்னா அவன் யாரை காண்பிக்கிறதுக்கு வந்திருக்கான்? கர்த்தரை காண்பிக்க வந்திருக்கிறான். இந்த இயேசுவை காண்பிக்க போகிறான். இப்ப காண்பிக்கல இன்னும், இந்த இயேசுவை காண்பிக்க போகிறான். அவன் வந்த நோக்கமே கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துவதற்கு, பாதையை செவ்வைப்படுத்துவதற்கு, இந்த தேவன் யார் என்பதை அறிவிப்பதற்கு. இப்ப ஞானஸ்நானப்பட்டு தேவன் நீதிபரர் என்ன பண்றாங்க, அவர்கள் அறிவிக்கிறார்களாம். சரி, ஓகே. அடுத்தது இயேசுவ நீதிபரர் என்று வேதம் அறிவிப்பதனுடைய அர்த்தம் என்ன? இப்ப நீதிபரர் அப்படின்னு சொன்னா தேவனை மட்டும்தான் நீதிபரர் அப்படின்னு, ரைச்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்னு இயேசு நீதிபரர் என்று வேதம் அறிவிக்கிறது. அதுக்கு நான் ஒரு காரியத்தை சொன்னேன், தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறபடியால் அவர் நீதிபரர் என்று சொல்லி வேதம் அவரை அறிவிக்குதுன்னு நான் சொன்னேன். அதனுடைய அர்த்தத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவ நீதியை நிறைவேற்றியவர், ஜஸ்டிஃபைட் ரைச்சியஸ், அதாவது அப்ரூவ்டு பிளேம்லெஸ் பை God. தேவன் சொல்லணும் பிளேம்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு, பழுதில்லாத ஆட்டுக்குட்டி, நியாயப்பிரமாணத்தை அப்படியே நிறைவேற்றி நிற்கிறார் பாரு அப்படின்னு என்ன பண்ணோம், தேவன் அப்ரூவ் பண்ணணுமா. அப்ப இயேசுவை ஏன் வந்து நீதிபரர் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது? ஏசாயா 53ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க அவரை குறித்து. ஏசாயா 53:11, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமானாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்ளுவார் அப்படி சொல்லியிருக்கு. அப்ப இங்க இயேசுவை குறித்து எப்படி சொல்லியிருக்கு வசனம்? என் தாசனாகிய நீதிபரர். அப்ப இது இயேசு நமக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னா அவர் தான் சிலுவையிலே அறையப்பட்டார், தன்னுடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார். அந்த ஆத்ம வருத்தத்தினுடைய பலனை கண்டு, அதாவது அநேகர் அதன் நிமித்தமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறதை பார்த்து அவருக்கு மிகுந்த சந்தோஷம், திருப்தி உண்டாகும் இல்லையா? அதை குறித்து அந்த வார்த்தை பேசுகிறது. நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறது, இந்த இயேசுவை நீதிபரர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தாசனாகிய நீதிபரன், அது என்ன தாசனாகிய நீதிபரர்? ஏன் என் தாசனாகிய நீதிபரர் என்று சொல்லி தேவன் இவரை சொல்லுகிறார்? இயேசுவை தேவனுடைய தாசன் என்று வேதம் முன் அறிவிப்பதன் அர்த்தம் என்ன? இது உங்களுக்கு புரியணும். இதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள். எப்படி தேவனுடைய குமாரன் என்பதனுடைய அர்த்தம், அதனுடைய பொருள் என்ன, அதில் அடங்கி இருக்கிற சத்தியம் என்ன என்பது நமக்கு புரியாத பட்சத்துல நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரித்துவம் ரொம்ப தெளிவா இருக்கிறதா நினைத்து கொண்டிருப்போம். எப்ப தேவனுடைய குமாரன்ற வார்த்தையினுடைய அர்த்தம் இதுதான் என்று சொல்லி நம்ம விளங்கிக் கொள்ளும் பொழுதுதான் நமக்கு தேவனை குறித்த சரியான வெளிப்பாடு உண்டாகும். இல்லை என்று சொன்னால் தேவனுடைய குமாரன்னா என்னன்னு சொல்ல தெரியணும். அதே போல என் தாசன் அப்படின்னு சொல்றாருல, இயேசு எப்படி தேவனுடைய தாசன் என்று சொல்லப்பட்டார்? அதாவது சர்வன்ட் ஆஃப் God என்று சொல்லி அர்த்தம். ஏன் வேதம் இப்படியாய் முன்னறிவிக்குது, அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி நம்ம விளங்கி கொள்ளணும். இல்லை என்று சொன்னால் என்ன சொல்லுவோம், திரும்பவும் திருத்துவம் ரொம்ப தெளிவா இருக்கிறதை போல காணப்படும். ஏன் தேவன் என்று ஒருவர் காணப்படுறார், தேவனுடைய தாசன் என்று சொல்லி தேவனுடைய குமாரன் காணப்படுறார். அதாவது இந்த இயேசு தேவனுடைய தாசனாய் இருக்கிறார், சர்வன்ட் ஆஃப் காடா, தேவனுடைய ஊழியனாய் காணப்படுறார். அதுதான் தேவனுடைய தாசன் என்று சொல்லி அர்த்தம். அவரை நீதிபரர்னு சொல்லுது. ஏன்னா அவர் நீதிபரர், இவர் நீதிபரர், அவர் வேறு ஒருத்தர், இவர் ஒரு ஒருத்தர், ஆனா ரெண்டு பேர் ஒண்ணு அப்படின்னு அப்படியே திருத்தம் ரொம்ப விளக்கமாக சொல்லுகிறதை போல காணப்படும். ஆனால் அப்படி அல்ல. இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவனுடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் அப்படின்றாரு, என்னுடைய புயம் அப்படி என்று சொல்லி பேசுகிறார் இயேசுவை குறித்து. அப்படின்னா என்னன்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் திரும்பவும். ஏனென்று சொன்னால் புயம்னா ஆர்ம் ஆஃப் God என்று சொல்லி அர்த்தம். ஆர்ம் ஆஃப் காட்னா அது ஒரு தனிய ஒரு காரியத்தை குறிக்குதா, அல்லது ஓமையாக ஆண்டவர் இந்த தாசனை குறித்து பேசுகிறாரா? அப்ப தேவனுடைய தாசன் என்பதும் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்பதும் என்னுடைய புயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறதும் எல்லாமே ஓமையாய் காணப்படுகிறதான வார்த்தைகள். உங்களுக்கு ஒன்றும் புரியல, ஐயோ இது ரொம்ப புரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சிம்பிளான ஒரு காரியத்தை கேட்கிறேன். இப்ப உங்களுடைய கரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்கிறதா இல்லையா? Is it serving you or not? யோசித்து பாருங்க. நம்முடைய கரம் என்ன பண்ணுது? நமக்கு உதவி செய்யுதுன்னு நமக்கு பணிவிடை செய்கிறது. அல்லது உங்களையே தான் எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க உங்களுக்கே பணிவிடை செய்து கொள்றது இல்லையா? அப்படிலாம் யோசித்து கூட பார்க்க மாட்டோம்ல. இப்ப இல்ல இந்த நாட்களில், இந்த கொஞ்ச நாட்கள்ல இந்த புஃபே சர்விங்லாம் இருக்குல்ல, செல்ஃப் சர்வீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி கேட்கிறேன். செல்ஃப் சர்வீஸ்னா என்ன அர்த்தம்? நீயே உனக்கு சர்வ் பண்ணிக்கோ அப்படின்னு அர்த்தம். நீயே உனக்கு வேலை செஞ்சுக்கோ, மற்றவங்க உனக்கு வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப செல்ஃப் சர்வீஸ்ன்னு போயிட்டு நம்ம எடுத்து வச்சு என்ன பண்றோம்? நமக்கு நம்மளே சர்வ் பண்ணிக்குவோம். ஆனா அப்ப மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம நமக்கு வேலைக்காரனா நினைக்க மாட்டோம், எனக்கு யார் செய்வா அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அப்ப இதுக்கெல்லாம் நல்ல விவரம் இருக்கும் நமக்கு. என்ன அப்படின்னா செல்ஃப் சர்வீஸ்னா அது நம்மளே செய்து கொள்றது அப்படின்ட்டு. ஆனால் அவர் என்னுடைய தாசன் அப்படின்னு சொன்னா அவர் வேற ஒருத்தர் அனுப்பிட்டார் அப்படின்னு சொன்னா நம்மள என்ன சொல்றது? அல்லது அப்படி கேட்கிறவங்களை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? ஆக்சுவலா உன் கரம் உனக்கு வேலை செய்யும் போது, ஊழியம் செய்யும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நீ வேற ஒன்றாய் நினைக்கிறது இல்ல. நீயே உனக்கு ஊழியம் செய்து கொள்ளும் பொழுது, உன்னுடைய தேவைகள் உன்னால் சந்திக்கப்படும் பொழுது இன்னொருத்தர் என்று சொல்லி உன்னை நீ பார்ப்பதில்லை. நீ சாதாரண ஒரு மனுஷன், உனக்கே இவ்வளவு விவரம் இருக்குது. அப்ப ஆண்டவர் தன்னை குறித்து என்னுடைய தாசனை அனுப்புறேன், என்னுடைய குமாரனை அனுப்புறேன், என்னுடைய வலதுகரம் இந்த காரியத்தை செய்யும், என்னுடைய புயம் பராக்கிரமம் செய்யும், இப்படிலாம் ஆண்டவர் சொன்னார்னா இது வேற ஒன்று நம்ம சொல்லுவோம்னா நம்முடைய வார்த்தையை நம்மளை நியாயம் தீர்க்கிறதாக நமக்கு முன் எழும்பி நிற்கும் என்பதை மறந்து போயிட கூடாது. அப்ப Jesus is called the servant of God, அல்லது தேவனுடைய தாசன் என்று சொல்லப்படுகிறார் என்று சொன்னால் மனுஷனால் செய்யக்கூடாதது ஒன்று தேவனே செய்யும்படியாக மனிதனாக வெளிப்பட்டார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த நீதிபரர் வேறொருவர் அல்ல, மனிதனால் நிறைவேற்ற முடியாத ஒரு நீதியை நிறைவேற்றுவதற்காக, தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதற்காக மனிதனாக வெளிப்பட்டு அந்த நீதியை நிறைவேற்றினபடினால் அவர் நீதிபரர். இயேசுவை தவிர வேற ஒருவரையும் நீதிபரர் என்று சொல்லி வேதம் காண்பிக்காது. வேற எந்த மனுஷனையும் நீதிபரர் என்று சொல்லி வேதம் காண்பிக்காது. தொடர்ந்து அதை குறித்து அதிகமாய் பார்க்கலாம். அப்ப இயேசுவை கண்ட ஒரு மனுஷனுடைய அறிக்கையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். லூக்கா 23ஆம் அதிகாரம் 47வது வசனம். லூக்கா 23:47. அவர் சிலுவையில மரித்த பொழுது நடந்த ஒரு காரியம். நூற்றுக்கு அதிபதி சம்பவித்ததை கண்டு மெய்யாகவே இந்த மனுஷன் நீதிபரனாயிருக்கிறான் அப்படி சொல்றான். நீதிமான் அல்ல, நீதிபரனாய் இருக்கிறான் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான் அப்படி சொல்லி இந்த வசனம் காணப்படுறது. அடுத்தது, தேவன் மனிதனாக வெளிப்படும் முன் அதை முன்னறிவித்த ஒரு வேத அறிக்கை. இப்ப ஒரு மனிதனுடைய அறிக்கை பார்த்துட்டு இந்த மனுஷனை பார்த்துட்டு நீதிபரன் அப்படின்னா, இப்ப இவர் மனிதனாய் வெளிப்படுவதற்கு முன்பாகவே வேதம் ஒரு அறிக்கையை கொடுத்தது. என்ன தெரியுமா? அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 52 எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 7:52, தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி சொல்றான். என்ன அப்படின்னா, இந்த நீதிபரருடைய வருகைய வேதம் முன்னறிவித்துக் கொண்டிருந்தது. முன்னறிவித்தவர்களெல்லாம் கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசுகிறான். எப்ப சுவிசேஷமாய் காரியங்களை சொல்லும் பொழுது சொல்லுகிற வார்த்தை இது. அதாவது நீதிபரருடைய வருகையை வேதம் முன்னறிவித்தது, முன்னறிவித்தவர்களை அவர்கள் கொலை செய்தார்கள் என்று சொல்லி, நீங்கள் துரோகிகளா இருக்கீங்க, அவரை கொலை செய்த பாதகராய் இருக்கிறீங்க என்று சொல்லி அவருடைய ஏற்றுக்கொள்ளாத அவருடைய இருதயத்துக்குள்ளார அதை தட்டி எழுப்புகிறான். நீங்க எப்படி காணப்பட்டீங்க, உங்களுடைய பிதாக்கள் எப்படி காணப்பட்டாங்க? அப்ப வேதமும் இந்த தேவனுடைய தாசன் என்ற அந்த மனிதனாகிய இயேசுவை நீதிபரர் என்று சொன்னது. பார்த்ததான ஒரு மனுஷனை ஏற்றுக்கொண்டு இவர் நீதிபரர் என்று சொல்லி அவன் அறிவித்தான். அப்ப நீதியுள்ளவர் நீதிபரர், அவருடைய நீதியை நிறைவேற்றினவரும் நீதிபரர். அது வேற ஒருவரும் கிடையாது, அவரே அதை நிறைவேற்றினார்.